ஒரு உண்மை சொல்லட்டுமா? உடம்பு வலிமையா இருந்தாலும் மனம் பலவீனமா இருந்தா வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் போராட்டம்தான். ஆனா மனம் வலிமையா இருந்தா வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருந்தாலும் நீங்க உடைய மாட்டீங்க. இன்றைக்கு மென்டலி அண்ட் இமோஷனலி ஸ்ட்ராங்கா மாறுவது எப்படி, அத பத்தி தெளிவா பிராக்டிக்கலா பேச போறோம். இந்த 10 நிமிடம் உங்க வாழ்க்கையையே மாற்றலாம். டிப் 1: எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்பதை ஏற்றுக்கொள். மன வலிமை இங்க தான் ஆரம்பிக்குது. எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. சில விஷயங்கள் நடந்தே தீரும். இத அக்செப்ட் பண்ணினா ஸ்ட்ரெஸ் 50% குறையும். வலிமையான மனசு சொல்லும், என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை மட்டும் நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். டிப் 2: உங்க ஃபீலிங்ஸ அடக்காதீங்க, புரிஞ்சுக்கோங்க. அழுவது பலவீனம் இல்ல, வலி உணர்வது தவறில்ல. No, strong people never cry, இது பொய். Yes, strong people why they cry என்று தெரிஞ்சவர்கள். டெய்லி 5 நிமிடம் உங்களை நீங்களே கேளுங்க. இன்று என்ன ஃபீல் பண்றேன்? ஏன் அப்படி ஃபீல் பண்றேன்? இதுதான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ். டிப் 3: நெகட்டிவ் தாட்ஸுக்கு பிளைண்டா நம்பாதீங்க. உங்க மனசு சொல்ற எல்லாமே உண்மை கிடையாது. என்னால முடியாது, எல்லாரும் என்ன ஜட்ஜ் பண்றாங்க, இவை தாட்ஸ், ஃபேக்ட்ஸ் இல்ல. ஸ்ட்ராங் மைண்ட் கேட்கும் கேள்வி, இதுக்கு எவிடன்ஸ் என்ன? தாட்ஸ அப்சர்வ் பண்ணுங்க, பிலீவ் பண்ண அவசியமில்ல. டிப் 4: எல்லோருக்கும் எல்லாவற்றையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். Emotionally strong people over explain பண்ண மாட்டாங்க. எல்லா கிரிட்டிசிசமுக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. Silence sometimes is power. உங்க எனர்ஜிய வர்த் இல்லாத இடத்துல வீணாக்காதீங்க. பவுண்டரி வைக்க கற்றுக்கோங்க. நோ சொல்ல தெரியாதவன் இமோஷனலா டயர்ட் ஆகுறான். எல்லோருக்கும் அவைலபிளா இருக்க வேண்டாம். எல்லோருடைய பேர்டனையும் சுமக்க வேண்டாம். ஸ்ட்ராங் பீப்புள் சே, இது என் லிமிட். பவுண்டரி தான் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
டிப் 6: பெயின பர்பஸா மாற்று. நீ அனுபவிச்ச வலி உன்னை அழிக்க வரல, உன்னை உருவாக்க வருது. ஒவ்வொரு ஃபெயிலியரும் ஒரு லெசன். ஸ்ட்ராங் பீப்புள் ஆஸ்க், இந்த பெயின் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? டிப் 7: டெய்லி மென்டல் டிசிப்ளின். மனம் மசில் மாதிரி. ட்ரெயின் பண்ணினா ஸ்ட்ராங் ஆகும், நெக்லெக்ட் பண்ணினா வீக் ஆகும். டெய்லி ஹேபிட்ஸ்: 5 நிமிடம் சைலன்ஸ், 5 நிமிடம் கிராட்டிடியூட், 5 நிமிடம் டீப் பிரீதிங். 15 நிமிடம் உங்க மன ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுங்க.
டிப் 8, டாக்ஸிக் பீப்புள்ல இருந்து டிஸ்டன்ஸ் வை. எல்லாரையும் லவ் பண்ணலாம், ஆனா எல்லோருக்கும் ஆக்சஸ் கொடுக்க கூடாது. Constant negativity, emotional manipulation, respect இல்லாத relationship. Strong people walk away without drama. Peace is priceless. Tip 9, self டாக்க மாற்று. நீ உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா பேசுறியா, நான் இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கேன்? அல்ல வேர்ஸ்ட் எனிமியா பேசுறியா, நான் யூஸ்லெஸ்? உங்க இன்னர் வாய்ஸ் தான் உங்க டெஸ்டினியை டிசைட் பண்ணும். டிப் 10, உன்னை நீயே காப்பாற்ற கற்றுக்கோ. மனதாலும் உணர்ச்சியாலும் வலிமையானவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா நேரமும் யாரும் என்ன காப்பாற்ற வரமாட்டாங்க. அதுக்காக பிட்டர் ஆக வேண்டாம், அதுக்காக ஸ்ட்ராங் ஆகணும். ஐடியா என்ன அப்படின்னா, எல்லாரும் பிஸி, எல்லாருக்கும் அவரவர் போராட்டம். உங்க வலிய முழுசா புரிஞ்சிக்க யாராலையும் முடியாது. அதனால் emotionally strong people constant validation தேட மாட்டாங்க. சப்போர்ட் இல்லாத நேரத்துல கூட ஃபார்வர்ட் மூவ் பண்ணுவாங்க. லோன்லி ஃபீல் ஆனாலும் புரோக்கன் ஆக மாட்டாங்க. நான் தனியா இருந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு முதல்ல யோசிக்காதீங்க. நான் என்ன செய்ய முடியும்னு கேளுங்க. அந்த மொமெண்ட்ல உங்க கான்ஃபிடன்ஸ் 10 மடங்கு அதிகரிக்கும். ரிமெம்பர், மென்டல் ஸ்ட்ரெங்த் உடைந்தாலும் எழுந்து நிற்பது. இமோஷனல் ஸ்ட்ரெங்த் உணர்ந்தாலும் கண்ட்ரோலா இருக்கிறது. உலகம் உன்னை ஸ்ட்ராங்கா ஆக்காது, நீ தான் உன்னை ஸ்ட்ராங்கா உருவாக்கணும். இன்று தொடங்குங்க. Small step but daily. உங்க மன வலிமை தான் உங்க உண்மையான சூப்பர் பவர்.